பைபிள் புஸ்தகம் ஒரு சின்னம்தான். ஆனாலும் நல்ல வழியிலே போவதற்கான புஷ்டியை கொடுக்கும் ஜீவசக்தி அதற்கே இருக்கிறது என்ற அபிப்பிராயத்தில்தான் அமெரிக்கா பிரசிடென்ட் கூட அதை கையில் வைத்துக்கொண்டு விஸ்வாச பிரமாணம் எடுத்துக்கொள்கிறான். நாஸ்திகர்கள் கருப்பு அல்லது கருப்பு சிவப்பில் உயிரையே வைத்து பெறுகிற மனோபுஷ்டி ஆஸ்திகர் என்று சொல்லிக்கொள்ளும் நாம் நம்முடைய சமய சின்னங்களில் வைக்கிறோமா பெறுகிறோமா என்று இருக்கிறது. சின்னத்தால் அது சிம்பலை செய்யும் விஷயத்திற்கே ஹானி விருத்திகள் ஏற்படுகிறது என்பதற்காக சொல்ல வந்தேன். தாடங்க விஷயம் அப்படித்தான். அதாவது பதிக்கு ஹானி என்றால் தாடங்கம் இறங்க வேண்டும் என்பது மட்டுமில்லை, அந்த தாடங்கம் இறங்காதிருந்தால் பதிக்கு ஹானியே ஏற்பட முடியாது. அம்பாளுக்கு கல்யாணத்தின் போது சுமங்கலி என்று சின்னம் பூட்டுகிற போது தாடங்கம் போட்டிருப்பார்கள். சாக்ஷாத் அம்பாளும் சுவாமியுமே அதை அப்படி சௌமாங்கல்ய சின்னமாக நினைத்திருப்பார்கள். அப்போது அதற்கு வாஸ்தவமாகவே எப்படிப்பட்ட வேல்யூவும் பவரும் ஏற்பட்டிருக்கும். ஈஸ்வரனுக்கு அம்பாள் ஜீவ ரக்ஷை என்றால் அவளுக்கு அந்த தாடங்கம் சௌமாங்கல்ய ரக்ஷையாக ஆகியிருக்கும். அதற்காகவே ஒரு ஜீவசக்தி உண்டாகி அப்படி ரட்சித்திருக்கும். அந்த ரக்ஷை அவளை விட்டு எங்கேயாவது கழலுமா, இறங்குமா? இறங்கவே இறங்காது. சாக்ஷாத் அம்பாளுக்கு ரக்ஷையாக இருக்கும் ஸ்தானத்தை அது கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காது தானே. அது அப்படி பிடிவாதமாக இறங்க மாட்டேன் என்று உட்கார்ந்திருக்கும் போது சுவாமிக்கு விஷத்தாலோ பிரளயத்தாலோ ஒரு ஹானியும் வர முடியாது. அதுதான் ஆச்சாரியால் சொல்லும் தாடங்க மகிமா. ஆனால் அல்டிமேட்டாக எல்லா மகிமையும் சகல சக்தி மூலமான அவளை சேர்ந்ததுதான். அவள் கொடுத்தே ஒவ்வொரு வஸ்து ஒவ்வொரு மகிமையை பெறுகிறது. மகிமை வாய்ந்த எது இருந்தாலும் அது மம தேஜோம்ச சம்பவம், என் சக்தியின் அம்சமாக தோன்றியதே என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அதனால்தான் ஆச்சாரியாலும் தவஜனனி தாடங்க மகிமா, அம்மா உன்னுடைய தாடங்க மகிமை என்று குறிப்பால் உணர்த்தி சொல்லியிருக்கிறார். விஷ்ணுவை விட்டது ஏன்? பிரம்மா இந்திரன் முதலான எல்லா தேவலோகவாசிகளும் அழிகிறார்கள். விபத்யந்தே விஸ்வே விதி சதமகாத்யா திவிஷதஹா என்று இங்கே சொல்லியிருக்கிறது. விதி என்றால் பிரம்மா, சதமகன் என்றால் 100 அஸ்வமேதம் பண்ணினவனாக இந்திரன். முன்னே முகுந்த பிரம்ம இந்திர என்று விஷ்ணுவை சேர்த்து கிரீட நீராஜனம் கொடுப்பவர்களை சொன்னார். இங்கே ருத்ரனை மட்டும் சொல்லாமல் விட்டார். இங்கே மகாசம்ஹாரத்தில் அழிபவர்களை சொல்லும்போது விஷ்ணுவையும் விட்டிருக்கிறார். மகாசம்ஹாரே அஸ்மின் என்று 2-3 ஸ்லோகம் முந்திச் சொல்லி அப்போது யாரார் அழிகிறார்கள் என்று லிஸ்ட் கொடுக்கும்போது ஹரிராப்னோதி விரதிம் என்பதாக மகாவிஷ்ணுவுக்கும் அப்போது முடிவு ஏற்படுவதை சொன்னாலும் இங்கே அவரை சொல்லவில்லை. அம்பாளின் சகோதரரான அவரை மறுபடி மறுபடி அப்படி சொல்ல மனசு வரவில்லை போல் இருக்கிறது.
அதுவும் தவிர அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்களை பற்றித்தான் இங்கே பேச்சு. சுதாமப்யாஸ் வாத்திய திவிஷதஹா என்று வருவதற்கு அமிர்தத்தையே சாப்பிட்ட தேவர்களும் என்று அர்த்தம். மகாவிஷ்ணு அமிர்த மதனத்தின் போது பண்ணாத ஒத்தாசை இல்லை. அமிர்தம் கடைந்து சாப்பிட்டால் அமரமாக இருக்கலாம் என்று தேவர்களுக்கு யோஜனை சொன்னதே அவர்தான். அப்புறம் அவரும் அவர்களோடு சேர்ந்து கடைந்தார். மத்தாயிருந்த மந்திரமலை கடைக்கயிற்றில் இருந்து நழுவி ததுங்கினத்தோம் போட்டபோது அவர்தான் கூர்மவதாரம் பண்ணி அதை முதுகுக்கு மேலே ஸ்டடியாக தாங்கிக் கொண்டார். கடைசியில் அமிர்தம் வந்தபோதும் அவர்தான் அதை சமுத்திரத்துக்குள் இருந்து தன்வந்திரி ரூபத்தில் ஒரு கலசத்தில் கொண்டு வந்தது. அதற்கு அப்புறம் அவரே மோகினி ரூபம் எடுத்துக்கொண்டு அசுரர்களுக்கு கிடைக்காமல் தேவர்களுக்கே சாமர்த்தியமாக பரிமாறினதும் அவர்தான் பரிமாறினார் என்பதாலேயே பந்தியில் அவர் உட்காரவில்லை என்று ஆயிற்று. ஆகவே மற்ற எல்லா தேவர்களுக்கும் தான் அவர் அமிர்தம் போட்டாரே தவிர அவர் சாப்பிடவில்லை. பாகவதத்தில் அப்படி அவர் அமிர்தம் சாப்பிட்டதாக இல்லை. அதனால்தான் அவரை இங்கே சேர்க்கவில்லை. நித்திய சுமங்கலியாக அம்பாள் இருப்பதால் பரமசிவனை சேர்க்கவில்லை. ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், காமேஸ்வரன் என்ற எல்லோரையும் பரமசிவனுடன் சம்பந்தப்படுத்தியே நினைப்பதால் அந்த மூர்த்திகளில் எவரையுமே இங்கே சேர்க்கவில்லை. மங்களம் என்று அர்த்தம் கொடுக்கும் சிவனையும் தான் சுமங்கலியாக இருப்பதாலேயே காத்து கொடுப்பவளான தாயாரின் நித்திய கல்யாண சௌந்தரியத்தை காத்து கொடுப்பதில் ஆச்சாரியாளுக்கு அத்தனை கவனம். அம்பாளுடைய திருட்டு சிவா தனு என்பதாக சுவாமிக்குள்ளே இரண்டு சரீரங்களில் ஒன்று முழுசாகவே அம்பிகையுடையதாக இருக்கிறது என்று வேதம் சொன்னது. அர்த்தநாரீஸ்வர ரூபத்தில் அவர்கள் ஏக சரீரத்தில் பப்பாதியாக இருப்பது ஆகிய இரண்டு அபிப்பிராயங்களையும் சேர்த்து ஆச்சாரியாள் அம்பாளுக்கு திருட்டு பட்டம் கொடுத்து ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். சிவனும் சக்தியும் பிரிந்திருக்கிற மாதிரியும் சேர்ந்திருக்கிற மாதிரியும் தனித்தனி சரீரங்களிலும் ஒரே சரீரத்திலும் அவசரங்கள் திருக்கோலங்கள் இருந்தாலும் பரம சத்தியம் என்னவென்றால் இரண்டும் அபின்னமாக சேர்ந்து ஏகம் சத்தாக ஏக சைதன்யமாக இருக்கிறது என்பதுதான். தனித்தனியாக இரண்டு பேர் பப்பாதி சேர்ந்து ஒரே சரீரம் லிங்க ரூபமாக அவர் இருக்கும்போது நாகர் ஸ்வரூபமாக அவள் சுற்றி கொண்டிருப்பது, அவளை வெளியிலே காட்டாமல் உள்ளுக்குள்ளே வைத்துக்கொண்டு அவர் மாத்திரம் தட்சிணாமூர்த்தி என்று இருப்பது, இதற்கு எதிர்வெட்டாக துர்கா ஸ்வரூபம் என்றெல்லாம் அவர்கள் இருப்பது ஒவ்வொன்றும் தத்வார்த்தமாக ஏற்பட்டதாகும். தத்துவத்தையே கதையாகச் சொல்வதும் உண்டு. கவிகள் அதை வைத்தே விளையாட்டு பரிகாசம் பண்ணுவார்கள். அப்படித்தான் அம்பாளை திருடியாக ஆச்சாரியால் பாடியிருப்பது.
மகா பெரிய திருட்டு. பதியுடைய சரீரத்தையே முழுக்க திருடிக் கொண்டு விட்டாள். திருட்டுச் சொத்தை ஒளித்துத்தானே வைப்பார்கள். அப்படி இவள் அந்த சரீரத்தை தனக்கு உள்ளேயே ஒளித்து கொண்டு விட்டாள். திருடினது மட்டுமில்லை, முழுங்கியே விட்டாள் என்று கோடி காட்டுகிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தி ஸ்லோகம் செய்திருக்கிறார். ஸ்லோகம் 23. த்வயா ஹிருத்வா வாமம் வபுரபரித் ருப்தேன மனசா சரீரார்த்தம் சம்போ ரபரம் அபி சங்கே ஹிருதம் அபூத் யத் ஏகத் த்வத்ரூபம் சகலம் அருணாபம் த்ரிநயனம் குசாப்யாம் ஆணம்ரம் குடிலசசி சூடால மகுடம். யத் எக்காரணம் பற்றி, ஏதத் த்வத்ரூபம் இந்த உனது உருவம், சகலம் அருணாபம் முழுதும் செவ்வொளியுடனும், திருநயனம் முக்கண்ணுடனும், குசாப்யாம் ஆனம்ரம் நகில்களால் வளைந்தும், குடிச சசி சூடால மகுடம் பிறைமதியைக் கொண்ட கேச மகுடத்துடனும் உள்ளதெனில், சம்போ சிவபெருமானுடைய வாம்பு வபு இடப்பக்க சரீரம், வயா உன்னால், ஹிருத்வா அபகரிக்கப்பட்டு, அப்படியும் பூர்ண திருப்தி காணாத மனசா உன் மனத்தினால், அபரம் மற்ற சரீரார்த்தம் அபி பாதி சரீரமும் கூட ஹிருதம் அபகரிக்கப்பட்டதாக அபூத் ஆனதால்தான் என்று சங்கே ஐயுறுகிறேன். வயா ஹிருத்வா என்று ஆரம்பிக்கிற போதே அம்பாளுக்கு திருட்டு பட்டம் கட்டிவிடுகிறார். துவயா உன்னால், வாமம் வபுகு சுவாமியுடைய சரீரத்தின் இடது பக்கம், ஹிருத்வா திருடப்பட்டு, திருடப்பட்ட பின்னும் என்று சந்தர்ப்பத்தை பொறுத்து அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அம்மா, உன்னால் பரமேஸ்வரனின் இடது பாகம் திருடப்பட்டதற்கு பின்னும், பின்னும் என்ன, அபரிதிருப்தேன மனசா பரிபூர்ண திருப்தி ஏற்படாத மனசினால் சுவாமியுடைய வாமபாகத்தை திருடியதோடு உன் மனஸ் முழு திருப்தி அடையாததால் சம்போகோ அபரம் சரீரார்த்தம் அபி ஹிருதம் அபூத் சம்புவின் மறு சரீரப் பாதியும் சரீரத்தின் மறுபாதியும் திருடப்பட்டதாக ஆயிற்று. ஒரு பாதியை திருடியதில் திருப்தி அடையாததாக நீ மறுபாதியையும் திருடிவிட்டாய். வார்த்தை விளையாட்டு ஆச்சாரியாள் ஸ்தோத்திரங்களில் நிறைய இருக்கும். இங்கே முதல் வரியில் அபரிதிருப்தேன என்கிறபோது ஒரு அபரி வருகிறது. வபு பிளஸ் அபரிதிருப்தேன என்பது வபுரபரிதிருப்தேன என்று ஆகிறது. அடுத்த வரியில் சம்போரபரம் என்று வரும் சம்போ அபரத்திலும் ஒரு அபரம் இருக்கிறது. ஆனால் அந்த அபரிக்கும் இந்த அபரவுக்கும் வெவ்வேறு அர்த்தம். பூர்ணம் பரிபூர்ணம், தியாகம் பரித்தியாகம் என்கிற மாதிரி ஒன்றுக்கு முழு நிறைவை தரும் முன்னுடையாக பிரிஃபிக்ஸாக பரி என்பது வருவதுண்டு. அப்படி திருப்தியை முழு திருப்தியாக்குவதற்கு பரிதிருப்தி என்று சொல்வது.
பரிதிருப்திக்கு எதிர்ப்பதம் அபரிதிருப்தி. அந்த அர்த்தத்தில்தான் பாதி உடம்பை திருடி எப்படி முழு திருப்தி உண்டாகும்? பாதி திருப்திதான் உண்டாச்சு என்ற உள்ளத்தத்தில் முழு திருப்தி அடையாத மனசால் என்பதற்கு அபரிதிருப்தேன மனசா என்று போட்டார். சரீரார்த்தம் அபரம் என்ற இடத்தில் அபரம் என்றால் மற்ற என்று அர்த்தம். சரீரத்தின் மற்ற பாதி என்று இங்கே அர்த்தம். சுவாமிக்கு வாமபாகம் மட்டுமே அம்பாள் என்பது பிரசித்தி. அப்படித்தான் நினைத்து ஆச்சாரியாள் தரிசனம் பண்ண போனார். அர்த்த நாரீஸ்வரராக பார்ப்போமாக்கும் என்று நினைத்து கொண்டு போனார். ஆனால் அவர் பார்த்தது என்ன? மாதாபிதாக்களை சேர்த்து பார்க்கப் போகிறோம், இதிலே பாதியும் அதிலே பாதியுமாக ஒன்று சேர்ந்த ரூபத்திலே என்று நினைத்து போனார். ஆனால் முழுவதுமே மாதா ஸ்வரூபமாகத்தான் இருந்தது. தக்ஷணபாகமே என்கிற வலது பக்கமும் தான். பிதா ஒரே வெளுப்பு, ஸ்படிக சங்காசம், அம்மா சிவப்பு என்று அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். அப்போது பாதி பாதி அந்த கலர்களாக இருக்க வேண்டும். இவள் அர்த்தாங்கனா என்றால் அப்படித்தான் இருக்கணும். ஆனால் அவர் பார்த்த ரூபத்திலோ அப்படி இல்லை. அதைத்தான் சகலம் அருணாபம் முழுக்க சிவப்பாக பிரகாசிப்பது என்று சொல்லியிருக்கிறார். புருஷ சரீரமாக ஒரு பக்கம் வசஸ்தலம் சமனமாக இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. குசாப்யாம் ஆனம்ரம் என்று அதைத்தான் சொல்கிறார். அம்மாதான் இருக்கிறாள், அப்பா காணோம், அப்பா காணோம் என்று குழந்தை போல் கைவிரிக்கிறார்கள். அந்த பக்கமும் அம்மாவாகவே இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் என்பது அநேக திவ்ய ரூபங்களில் ஒன்றுதானே. அப்படியில்லாமல் பரமசிவன், பார்வதி, நடராஜா, சிவகாம சுந்தரி நம் விஷயமான ஸ்ரீவித்யையை எடுத்துக்கொண்டால் காமேஸ்வர காமேஸ்வரி என்று தனித்தனியாகவும் அவர்களுக்கு ரூபம் உண்டு.